ஓம் சாந்தி. 22/7/2024. இனிமையான குழந்தைகளை, தேகி அபிமானி அதாவது ஆத்ம அபிமானி ஆனீர்கள் என்றால் சீதளமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். விகாரங்களின் துர்நாற்றம் நீங்கி போய்விடும். அந்தர்முகி அதாவது உள்முகமாக இருப்பவராக ஆகிவிடுவீர்கள். மலராக ஆகிவிடுவீர்கள். கேள்வி: BAPDADA அனைத்து குழந்தைகளுக்கும் எந்த இரு வரதானங்கள் அளிக்கின்றார்? அவைகளை சொரூபத்தில் எடுத்து வருவதற்கான விதி என்ன? பதில்: பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் சாந்தி மற்றும் சுகத்தின் வரதானம் அளிக்கின்றார். பாபா கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் சாந்தமாக இருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். யாராவது தப்பும் தவறுமாக பேசினால் நீங்கள் பதில் கொடுக்காதீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். வீணான வெட்டி பேச்சின் விஷயங்களை பேசக்கூடாது. யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. வாயிலே சாந்தி என்ற கூழாங்கல்லை வைத்து விட்டீர்கள் என்றால் இந்த இரண்டு வரதானங்களும் சொரூபத்தில் வந்துவிடும். ஆத்மாவின் பார்வை பரம்பிதா மீது செல்கிறது. வேறு எதுவுமே அதற்கு நன்றாக இருப்பதில்லை. அவரை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகிறது. எனவே தங்கள் மீது எவ்வளவு எச்சரிக்கை கொள்ள வேண்டும். நினைவு செய்யவில்லை என்றால் இவரது யோகம் அறுபட்டு உள்ளது என்று மாயை புரிந்து கொண்டு விடுகிறது. பின் தன் பக்கம் இழுக்கிறது. ஆகவே பாபா கூறுகிறார், குழந்தைகளே, உங்களுடைய குறிக்கோள் மிகவும் உயர்ந்தது. தந்தையை நினைவு செய்வது என்பது உயர்ந்ததிலும் உயர்ந்த குறிக்கோள். இதில் மிகவும் அப்பியாசம் வேண்டும். மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, முயற்சி செய்து நல்ல விதத்தில் செய்ய வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். வீட்டில் மிகுந்த அமைதி இருக்க வேண்டும், துக்கம் அல்ல. இல்லாவிட்டால் இவருக்குள் அதை எவ்வளவு அசாந்தி இருக்கிறது என்று எல்லோரும் கூறுவார்கள். குழந்தைகளாகி நீங்கள் முற்றிலும் சாந்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் சாந்தியின் ஆஸ்தி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் முட்களுக்கு நடுவில் இருக்கிறீர்கள், மலர்களுக்கு நடுவில் இல்லை. முட்களுக்கு இடையில் இருந்து மலராக வேண்டும், முள்ளுக்கு முள்ளாக கூடாது. எந்த அளவு நீங்கள் தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவு நீங்கள் சாந்தமாக இருப்பீர்கள். குழந்தைகளாக நீங்கள் சாந்தியில் இருக்க வேண்டும். மனிதர்கள் அமைதிக்காக எவ்வளவு அடி வாங்குகிறார்கள். நமது இனிமையான பாபா சாந்தியின் கடலாவார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் வந்திருக்கிறீர்கள். சாந்தப்படுத்தி உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கிறார். ஆகவே இது முழுமையான ஆல்ரவுண்ட் சக்கரம் அல்லவா? இச்சமயம் முழு உலகமே ராவண ராஜ்யத்தில் உள்ளது என்று தந்தை புரிய வைக்கிறார். ராவணன் வெறும் இலங்கையில் மட்டும் இல்லை, இந்த முழு உலகமே எல்லையில்லாத இலங்கையாகும். நாலாபுறமும் தண்ணீர் உள்ளது. முழு இலங்கை ராவணனுடையதாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் ராமருடையதாக ஆகிறது. இலங்கை தங்கத்தால் இருந்தது, அங்கு தங்கம் நிறைய இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஒரு உதாரணம் கூட கூறுகிறார்கள். தியானத்தில் சென்றார்கள், அங்கு தங்கத்தில் கல் பார்த்தார்கள். எப்படி இங்கு மண் இருக்கிறதோ அதுபோல அங்கு மண் தங்க மண்ணாக இருக்கும். எனவே சிந்தனை எழுந்தது, தங்கம் எடுத்து வரலாம் என்று. எப்படி எப்படியெல்லாம் நாடகம் அமைக்கிறார்கள். பாரதம் பிரசித்தமானது. மற்ற கண்டங்களை விட மிக மிக உயர்ந்ததாகும். பாரதத்தில் தான் தந்தை வருகிறார். வரதானம் தந்தையின் உதவி மூலமாக ஈட்டியையும் முள்ளாக்கி விட்டு எப்பொழுதும் நிர்சிந்தனையாக, அதாவது கவலையற்றவராக மற்றும் ட்ரஸ்டி ஆவீர்களாக. ஸ்லோகன்: சுப பாவனையின் ஸ்டாக் மூலமாக நெகட்டிவை கூட பாசிட்டிவாக பரிவர்த்தனை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்தில் குறிக்கோள் கிடையாது. ஞான மார்க்கத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த குறிக்கோள் உள்ளது. எத்தனையோ குறிக்கோள் உள்ளது. மனிதனிலிருந்து தேவதையாக ஆகுவது, அசுர குணங்களிலிருந்து தெய்வீக குணம் உள்ளவர்களாக ஆவது, முள்ளிலிருந்து மலராக மாறுவது, இப்படிப்பட்ட பல குறிக்கோள்கள் இதில் உள்ளது. மேலும் ஆத்துமாவின் பார்வை பரம்பிதா மீது செல்கிறது. வேறு எதுவுமே அதற்கு நன்றாக இருப்பதில்லை. அவரை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகிறது. எனவே தங்கள் மீது எவ்வளவு எச்சரிக்கை கொள்ள வேண்டும். நினைவு செய்யவில்லை என்றால் இவரது யோகம் அறுபட்டு விட்டது என்று மாயா புரிந்து கொண்டு தன் பக்கம் இழுக்கிறது. ஏதாவது தவறான கர்மம் செய்ய வைத்து விடுகிறது. அப்படிப்பட்டவர்கள் தந்தைக்கு நிந்தனை செய்விக்கிறார்கள். ஆகவே உங்களுடையது உயர்ந்ததிலும் உயர்ந்த குறிக்கோள். இதில் மிகவும் நல்ல அபியாசம் தேவை. தவறான காரியம் செய்பவர்கள் நிந்திப்பவர்கள் ஆகிவிடுகிறார்கள். உதாரணமாக ஒருவருக்கு கோபம் வந்தது, தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் அப்பொழுதும் நிந்தனை செய்து விட்டார்கள் அல்லவா? இதில் மிகுந்த எச்சரிக்கை கொள்ள வேண்டும். தங்களது இல்லறத்தில் இருந்தபடியே புத்தியை தந்தையிடம் ஈடுபடுத்த வேண்டும். நாம் தேகி அபிமானி ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
தேக அபிமானத்தில் வருவதால் ஏதாவது தவறான காரியம் செய்கிறார்கள் என்று தந்தைக்கு நிந்தனை செய்கிறார்கள். ஆகவே நீங்கள் தேகி அபிமானி ஆவதால் நீங்கள் மிகவுமே சீதளமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். 5 விகாரங்களின் விஷயங்களும் நீங்கி போய்விடும். தந்தையிடமிருந்து நிறைய சக்தி கிடைத்துவிடும். காரியங்கள், தொழில் ஆகியவையும் செய்ய வேண்டும். கர்மம் செய்ய வேண்டாம் என்று தந்தை கூறுவதில்லை. அங்கு உங்களது கர்மங்கள் அகர்மமாகிவிடும். சத்தியுகத்தில். கலியுகத்தில் என்ன கர்மம் செய்கிறார்களோ அது விகர்மமாகத்தான் ஆகிவிடுகிறது. இப்பொழுது சங்கம யுகத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சத்தியுகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமே இல்லை. இங்கு பெற்ற கல்விதான் அங்கு கூட வரும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய பாடத்தில் பாபா மிக அழுத்தமாக சுய தர்மத்தில் இருங்கள். பல முரளிகளில் பாபா கூறியிருக்கிறார், ஆத்மாவின் சுய தர்மமே சாந்திதான், அமைதிதான். அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். அதை பற்றி கூறுகிறார் தந்தை, குழந்தைகளாகிய நீங்கள் சாந்தியில் இருக்க வேண்டும், அசாந்தியை ஏற்படுத்தக்கூடாது. மனிதர்கள் அமைதிக்காக எவ்வளவு அடி வாங்குகிறார்கள். நமது இனிமையான பாபா சாந்தியின் கடலாவார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சாந்தப்படுத்தி உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கிறார். தங்களது வருங்கால பதவியையும் நினைவு செய்யுங்கள். அங்கு இருப்பதே ஒரு தர்மம், வேறு எந்த தர்மமும் இருக்காது. அதற்குத்தான் உலகில் சாந்தி என்று கூறப்படுகிறது. பின் மற்ற மற்ற தர்மங்கள் வரும்பொழுது குழப்பங்கள் ஏற்படுகின்றன. இப்பொழுது எவ்வளவு சாந்தி இருக்கிறது. நமது வீடு அதுதான் என்பது புரிந்துள்ளீர்கள். நமது சுய தர்மம் சாந்தியாகும். சரீரத்தின் சுய தர்மம் சாந்தி என்று கூற மாட்டோம். சரீரம் அழியக்கூடிய பொருளாகும். எவ்வளவு காலம் ஆத்மாக்கள் அங்கு இருப்பார்களோ பின் அவ்வளவு சாந்தமாக இருப்பார்கள். இங்கோ முழு உலகத்தில் அசாந்தி உள்ளது. எனவே அமைதியை வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் யாராவது சதா அமைதியில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்றால் அவ்வாறு ஆக முடியாது. 63 பிறவிகள் அங்கிருக்கிறார்கள் என்றாலும் கூட பிறகும் அவசியம் கீழே இறங்கி வர வேண்டியிருக்கும். தங்களுடைய துக்கம் சுகத்தின் பாகத்தை நடித்து பின் சென்று விடுவார்கள். டிராமாவை நல்ல முறையில் கவனத்தில் வைக்க வேண்டியுள்ளது. பாபா நமக்கு சுகம் மற்றும் சாந்தியின் வரதானம் அளிக்கிறார் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கும் கவனத்தில் இருக்க வேண்டும். பிரம்மாவின் ஆத்மா கூட எல்லாமே கேட்கிறது.
ஓம் சாந்தி.
அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. ஞானம் எனும் வேள்வியிலே சிறப்பளித்து நீ என்னை வளர்த்தாய். யோகம் எனும் அக்னியிலே தடமமைத்து நீ என்னை அழைத்தாய். பரந்தாமம் எனும் உலகத்திலே இடம் கொடுத்து நீ ரசித்தாய். சத்தியம் சிவம் நீ அப்பா, சர்வசக்தியும் நீ அப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. ஒளி வீசும் உன் பார்வையினால் என் ஆத்மாவை நீ விழிக்க வைத்தாய். வாழ்கிற நாள் வரைக்கும் உன் வழியினில் நீ நடக்க வைத்தாய். மரணம் எனும் பயத்தை நீக்கி உன் வழியில் இடம் கொடுத்தாய். அதிசயம் அனைத்தும் நீ அப்பா, ஆனந்தம் பொங்கும் வாழ்வப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன. என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.